இந்த உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான சீக்ரெட்டான கண்ட்ரினா அது நார்த் கொரியாவை சொல்லலாம். இந்தியாவும் நார்த் கொரியாவும் கூட்டு சேர்ந்து மீண்டும் வந்து நார்த் கொரியாவில் தூதரகத்தை, இந்திய தூதரகத்தை அமைக்க போறாங்க. இது எப்படி சாத்தியமானது, அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை காரணமாக வருங்காலத்தில் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், கிட்டத்தட்ட மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர்ல இந்தியாவும் நார்த் கொரியாவும் கூட்டு சேர்ந்து புதிய தூதரகத்தை நார்த் கொரியாவில் முக்கியமான பகுதியான பியாங்காங்கில் இந்திய தூதரகத்தை அமைக்க போறாங்க. அதே மாதிரியே ஆல்ரெடி வந்து நார்த் கொரியா வந்து நார்த் கொரியாவின் தூதரகத்தை இந்தியாவில் இருக்க முக்கியமான பகுதியான புதுடெல்லியில் ஓபன் பண்ண போறாங்க. இது வந்து வருங்காலத்தில் சைனா மற்றும் பாகிஸ்தான் மற்றும் யூஎஸ் போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா வந்து இந்த எம்பசியை ஓபன் பண்றதுக்கு முக்கியமான காரணம்னா நல்ல ரிலேஷன்ஷிப்பை நார்த் கொரியாவோட மெயின்டைன் பண்ணோம். அதே மாதிரியே மீண்டும் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ட்ரேடிங் வந்து இந்தியாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் க்ளோஸ் ஆச்சு. அதை வந்து எப்படியாவது மீண்டும் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இதை ஓபன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து அடிக்கடி வந்து இந்த அணுசக்தி ஏவுகணை, இந்த மாதிரி பல்வேறு ஏவுகணை சோதனை செய்யறது நார்த் கொரியா செய்யறது இந்தியாவுக்கு சுத்தமா பிடிக்காது. அது மட்டும் இல்லாம நார்த் கொரியா வந்து பாகிஸ்தானுக்கு நிறைய அணுசக்தி தயாரிக்கிறதுக்கு நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை வந்து இந்தியா வந்து தொடர்ந்து கண்காணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக கூட, ஒரு உள்நோக்கத்துக்காக கூட இந்தியா இந்த மாதிரி ஒரு எம்எஸ்சியை பியாங்காங்கில் ஓபன் பண்ணியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிட்டத்தட்ட அறுபது மில்லியன் டாலர் வந்து நார்த் கொரியாவுக்கு மட்டும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய பலம் வந்து மிகவும் அதிகமாக இருந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்துல பத்து மில்லியன் டாலர் மட்டும்தான் இருந்துச்சு. அதை விட அஞ்சு மடங்கு ஜாஸ்தியா ரெண்டாயிரத்தி பதிமூணுல மாத்திருக்காங்க. இது இந்தியாவினுடைய வளர்ச்சியை காட்டுது. ஆக்சுவலா இந்தியா வந்து முக்கியமா அங்க என்ன எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னா முக்கியமாக கிளீன் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருளை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் செய்வது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரியே நார்த் கொரியாவுக்கு கம்முன்னு இருப்பாங்களா, அவர்களுடைய தன்னுடைய பங்கை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா என்னென்ன பொருள்னா முக்கியமாக வெஹிக்கிள் பார்ட்ஸ், அதே மாதிரியே சில்வர், இந்த மாதிரி பல்வேறு பொருட்களை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து இந்தியா மற்றும் நார்த் கொரியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல நார்த் கொரியா வந்து ஒரு சின்ன கருத்து கணிப்பை பிபிசி மூலமா நடத்தினாங்க. ஆக்சுவலா உலகத்துல இருக்க எல்லா நாட்டுக்குமே தெரியும் நார்த் கொரியானா ரொம்ப பவர்ஃபுல்லான கண்ட்ரி, அவர்களுடைய ரூல்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்தியாவுல எப்படி இந்தியர்கள் நார்த் கொரியா மதிப்பை எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணாங்க. இதுல இருபத்தி ஏழு சதவீதம் நார்த் கொரியா மாதிரி ரூல்ஸ் இருந்தா தான் இந்தியாவையும் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா சொல்லியிருந்தாங்க. ஆனா இருபத்தி மூணு சதவீதம் பீப்புள் வந்து நெகட்டிவா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினாலு அந்த வாக்குல நார்த் கொரியாவினுடைய ஹேக்கர்ஸ் வந்து இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான பேங்கான காஸ்மோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பேங்கை வந்து ஹேக் செஞ்சதாக சொல்லப்படுகிறது. ஆனா இது வரைக்கும் அது கன்ஃபார்ம் ஆக கிடையாது, அவர்கள் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஒரு ரீசன்னால தான் இருபத்தி மூணு சதவீதம் பீப்புள் வந்து நெகட்டிவா மாறி இருக்காங்க. ஆக்சுவலா இந்த எம்பசி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபர்ஸ்ட் டைம் ஓபன் பண்றோமான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலயே வந்து நார்த் கொரியாவினுடைய தூதரகம் இந்தியாவில் அமைச்சிருக்கோம். அதே மாதிரியே இந்தியாவினுடைய தூதரகத்தை நார்த் கொரியாவில் அமைச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பியாங்காங்ல அப்போ ஓபன் பண்ணது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஓப்பன்ல தான் இருந்துச்சு. அது க்ளோஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நிறைய அடிதடி சண்டை அந்த மாதிரி ஆச்சான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் கொரோனா வைரஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கோவிட் நைன்டீன் வந்து அப்போ வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அந்த ரீசன் காரணமா தான் அதிகமா நார்த் கொரியால பரவன காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்பசியை க்ளோஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இந்திய தூதர் வந்து அர்ஜென்டா வந்து பிளைட் மூலமா இந்தியாவுக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருந்துச்சு அந்த டைம்ல. அதனாலதான் க்ளோஸ் பண்ணாங்க, வேற எந்த ரீசனும் கிடையாது. ஆக்சுவலா இந்தியா வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நிறைய பொருட்களை இந்தியா வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது குறிப்பா நார்த் கொரியாவுக்கு மில்லியன் டாலர் கணக்குல எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுல நிறைய நாடுகளுக்கு வந்து நார்த் கொரியா வந்து பிரச்சனை கொடுக்கிற காரணத்தினால யூஎன்எஸ்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பொருளாதார தடை விதிச்சாங்க. அதனால அவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு, அதாவது நார்த் கொரியாவுக்கு நீங்க வந்து எந்த பொருளையுமே வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, ஒன்னா உணவு மற்றும் மெடிக்கல் பொருள் மட்டும்தான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தடை போட்டாங்க. அந்த ரீசன்னாலேயே அவர்களுடைய வர்த்தகம், அதாவது இந்தியாவும் நார்த் கொரியாவுடைய வர்த்தகம் அப்படியே டவுன் ஆச்சு. அதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. இந்தியா வந்து வெறுமனே வந்து மற்ற பொருட்களை மட்டும் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணாம எக்ஸ்போர்ட் பண்ணாம அதிகமான வந்து நம்ம மெடிக்கல் பொருட்களையும் அவர்களுக்கு உணவுப் பொருட்களையும் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் முக்கியமா ரெண்டாயிரத்தி பத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டன் வந்து நிறைய பொருட்கள், அதாவது உணவுப் பொருட்களை எக்ஸ்போர்ட் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி பதிமூணுல கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலர் செலவுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டன் பருப்பு மற்றும் உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் வந்து இந்தியா வந்து நார்த் கொரியாவுக்கு எக்ஸ்போர்ட் செஞ்சிருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு இந்தியாவும் நார்த் கொரியாவும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. அதே மாதிரியே இந்தியா வந்து மெடிக்கல் பர்பஸா நிறைய வந்து அவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அதுவும் முக்கியமா அவர்கள் வந்து காசநோய் எதிர்ப்பு மருந்து வந்து இந்தியாட்ட அதிகமா இருக்கு, அதை வந்து நார்த் கொரியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரியே இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொரோனா வந்தப்போ இந்தியாவினுடைய மக்கள் தொகை நூத்தி முப்பது கோடிக்கு மேல இருந்தாலும் இந்தியா வந்து வெளிநாட்டுக்கு எல்லா நாட்டுக்குமே மருந்தை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. அதுவும் முக்கியமா நார்த் கொரியாவுக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி அவர்களை காப்பாற்றி இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆல்ரெடி நார்த் கொரியா வந்து இந்தியாவோட எம்பசி வந்து கூடிய விரைவில் அமைக்க போறாங்க. அதே மாதிரியே ஸ்வீடன் மற்றும் போலந்து கூடிய விரைவில் தூதரகத்தை அமைக்க வெயிட் பண்ணிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து நார்த் கொரியாவுக்கு நல்ல பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இப்போ சவுத் கொரியாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் சுத்தமாகாது. அதே மாதிரியே நார்த் கொரியாவுக்கும் யூஎஸ்க்கும் சுத்தமாகாது.
இந்தியா வந்து சவுத் கொரியாவோடையும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அதே மாதிரியே யூஎஸ் கூடயும் நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. இந்தியா வந்து எப்பவுமே எந்த நாட்டோடையும் சண்டைக்கு போக மாட்டாங்க, நாங்கள் வந்து எல்லா நாட்டோடையும் நல்ல உறவை மேம்படுத்துவோம் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக காட்டுது. அதே மாதிரியே இந்தியா சைனா வந்து பிரச்சனை வரமா இருந்துச்சு, வார் சுச்சுவேஷன் கூட போச்சு. பட் நாங்கள் வந்து அகிம்சை வழியில் தான் இருப்போம், யாரு கூடயும் சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு ரவுண்ட் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அந்த பிரச்சனையை சுத்தமாக முடிச்சாங்க. அதுதான் இந்தியாவுடைய பாசிட்டிவிட்டியை காட்டுது. வருங்காலத்தில் நார்த் கொரியாவுடன் இந்தியா வந்து நிறைய ட்ரேடையும் நல்ல ரிலேஷன்ஷிப்லையும் மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.